பத்தி நீங்க பேசுனீங்க.
ம்,
இன்னைக்கு செய்தித்தாள்ல 22 மாவட்டத்துல நீர் பற்றாக்குறை அப்படின்ற மாதிரி பார்த்தோம்.
ம், ம்,
எனக்கு தலைப்பு செய்தியே அதுதான். அதே போல கர்நாடக மாநிலத்துல கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்களாக பெங்களூர்ல வந்து கடுமையான தண்ணீர் தட்டுப்பாடு அப்படின்னு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, கார் கழுவுறது, பைக் கழுவுறது இதுக்கெல்லாம் வந்து தடை வச்சிருக்காங்க.
ம்,
5000 ரூபாய் அபராதம் அப்படின்னு சொல்லிட்டு மாநகராட்சி வந்து கார் கழுவுனாலோ அல்லது பைக் கழுவுனாலோ வந்து 5000 ரூபாய் அபராதம் அப்படின்னு. அப்ப பக்கத்து மாநிலத்துல அந்த தண்ணீர் தட்டுப்பாடு பிரச்சனை இருக்கும்போது, ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகத்துக்கும் இடையில இந்த காவிரி நீர் பிரச்சனை இருக்குது.
ம்.
அப்ப நம்ம தமிழ்நாடு வந்து எப்ப கர்நாடகத்துல வந்து பிரச்சனை வந்ததோ, தண்ணீர் பிரச்சனை வந்ததோ அப்பவே உஷாராயிருக்கணும்ல. இவங்க அதே மாதிரி வந்து மாநகராட்சி மூலமா வந்து இந்த மாதிரி கார் பைக்குக்காக தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதே போல மழை நீரை வந்து சேகரிக்கணும் அப்படி. மழை நீர் கூட விடுங்க, ஏன்னா இது ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி வந்த பிரச்சனை தான். அந்த மாதிரி ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நம்ம தமிழ்நாட்டுல எடுக்கணும்ல சார்.
தமிழக அரசு வந்து இதுல வந்து சிறப்பான ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கு. நீங்க எல்லாம் கவனிச்சீங்கன்னா என்னன்னு தெரியல. தண்ணீர் பஞ்சத்தை தீர்க்கிறதுக்கு தான் அரசு வந்து கோதுமை பியர் என்ற ஒரு பியரை உருவாக்கி இன்னைக்கு எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க மக்களை.
வீரன்
ஆமா, வீரன் வந்து அது வேற ஒரு பிராண்டு. இப்ப சமீப நாட்கள்ல பார்த்தா வந்து கோதுமை பியர்ல தயாரிக்கப்பட்ட பியர், ஆமா, கோடை காலத்துக்கு நல்லதுன்ற மாதிரி எல்லாருக்கும் வெளியிட்டு இருக்காங்க.
அந்த தண்ணி சரி.
ஆமா, ஆமா, இவங்க தண்ணீர் பஞ்சத்தை எப்பயுமே இவங்க இப்படிதான் பார்ப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு மக்களை பத்தி கவலை இல்லை, பக்கத்து மாநிலத்தை பத்தி கவலை இல்லை. இவங்க வந்து இவங்களுடைய பிரச்சனை என்னன்னா, இவங்களுக்கு எதுல காசு உண்டாக்கலாம், எதுல தான் இருக்காங்க, எதுல பார்க்கலாம். இன்னைக்கு மக்கள் பாருங்க, சென்னையில வரைக்கும் தண்ணி பஞ்சம் கண்டிப்பாக வரும் என்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆனா அதற்கான ஒரு முற்போக்கு திட்டத்தையோ இல்லை எதிர்நோக்குள்ள திட்டத்தையோ இந்த அரசு இது வரைக்கும் செய்யல. ஏன்னா இவங்களெல்லாம் பிரச்சனைக்கு வந்த பிறகு அதை தீர்ப்புன்னு சொல்லக்கூடிய அரசாக இருக்கிறது தவிர வருமுன் காத்த நலம்ன்றது இந்த திமுக அரசுல நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா தண்ணீர் பஞ்சம் என்பது கண்டிப்பாக தமிழ்நாட்டை மிகப்பெரிய ஒரு மோசமான சூழ்நிலைக்கு தள்ளுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா மெட்ராஸ்ல எவ்வளவு மழை பெஞ்சாலும் அதை வச்சுக்கிற அளவுக்கு நமக்கு தண்ணி, அதான் எல்லாருமே திட்டுறான். கொஞ்சம் மழை பெஞ்சு தேக்கி வைக்கிற கர்நாடகா தண்ணிக்கு நீங்க ஒரு சண்டை போடுறீங்க, உங்களுக்கு அளவுக்கு மீறி பெய்யுற மழை இங்க தமிழ்நாட்டுல பெய்யுது, அந்த மழையை தேக்கி வைக்கக்கூடிய ஞானம் உங்களுக்கு இல்லைன்னா அரசியல்வாதிகள் எதை குறித்து நகர்றாங்கன்னா, இருக்கிற நல்ல காரியத்தை இவங்களால் செய்ய முடியாது. பக்கத்து மாநிலத்தை கூட சொல்றாங்க. அவன் அந்த பக்கத்து மாநிலத்தில் இருக்க அந்த கர்நாடகா கூட தான் இந்த கூட்டணி ஆட்சி இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் முதல்வர் வந்து ஒரு வார்த்தையும் பேச மாட்டேன்றாரு கர்நாடகத்தை. ஏன்னா அந்த நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கிற துரைமுருகன் சொல்றாரு, நாங்கள் சட்டப்படி போராட்டம். நீ எப்பயுமே சட்டப்படி தானே போராட்டம் நடத்திட்டு இருக்கோம், ஆனா கூட்டணி மட்டும் அவங்க கூட இருக்கிறியே, அப்ப அவனை எதிர்த்து கேட்டு நமக்கு தண்ணி வாங்கி தரணும்னு அவன் வந்து பாருங்க, அவன் மாவட்டத்துல தண்ணி பற்றாக்குறை என்ற போது உடனே புத்திசாலித்தனமாக கார் கழுவக்கூடாது, கேன்ல தண்ணி விற்கக்கூடாது, எல்லாத்தையும் தடை போடுறான். அப்ப தடை போட்டு மக்களுக்கு என்ன செய்யணுன்றதை குறித்து யோசிக்கிறான். ஆனா இங்க இருக்கிற அரசு அதை யோசிக்க மாட்டேங்குது. இது வந்து மக்கள் நல அரசு இல்லை. இந்த 3 ஆண்டு ஆட்சி சிறப்பான ஆட்சி, 100 வருஷம் பேசணும்னா போய் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க 3 ஆண்டு ஆட்சியே வந்து மக்களுக்கு இப்ப வந்து எந்த பிரச்சனை, அடுத்த வாட்டி தேர்தல் வச்சா இவங்களுக்கு என்ன நிலைமை வரும்னு இவங்களுக்கே தெரியும். ஆனா பொய்யான தகவலை சொல்லி இந்த தண்ணீர் பிரச்சனை என்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஏன்னா இப்பதான் ஆரம்ப நிலை.
இன்னும் 2 மாசம் 3 மாசம் இன்னும் இந்த வெயில் காலம் இருக்கும். அந்த வெயில் காலம் முடியும் போது தான் தெரியும். இன்னும் இப்பயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சென்னையை சுற்றி இருக்கிற புறநகர் பகுதிகளில் அநேக இடத்துல தண்ணி வரணும்னு போராடுறாங்க. சேலம் மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள்ல இப்ப பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. ஆக தண்ணி பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக இந்த அரசுக்கு இருக்கும்.
இந்த தேர்தலுக்கு இது கே நேருவோட பையன் அருண் வந்து போயிட்டு புதுக்கோட்டை பகுதியில எங்கேயோ போயிட்டு ஓட்டு கேட்கும்போது அங்க பெரம்பலூர் பகுதியில எங்கேயும் சரியா ஞாபகம் இல்லை, விரட்டி அடிச்சிருக்காங்க.
ம். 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 ம்.
பொதுமக்கள் எல்லாருமே விரட்டி அடிச்சிருக்காங்க.
ம்.
இப்பயே வந்து நிறைய திமுக கேண்டிடேட் வந்து விரட்டி அடிக்கிறாங்க. ஏன்னா எங்களுக்குலாம் தண்ணி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்க இத்தனை கிலோமீட்டர் தூரம் போயிட்டு நாங்க வந்து தண்ணி எடுத்து வரோம், எங்களுக்கு முதல்ல தண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த தேர்தல் பிரச்சார நேரத்தே அந்த அந்த மாதிரியான ஒரு இதை இவங்க வந்து சந்திச்சாங்க.
ம்.
ஒரு தர்ம சங்கடத்தை இவங்க சந்திச்சாங்க. இன்னும் ஒரு 2-3 மாசத்துல கடுமையான தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும்.
ஆமா, அதற்கான இந்த முன்திட்டமும் இந்த அரசு எடுத்ததாக எனக்கு தெரியல. எடுத்தா அது நன்றாக இருக்கும் என்று நம்புறேன்.
நீர்வளத்துறை அமைச்சரா வந்து துரைமுருகன், அதாவது திருடன் கையிலேயே சாவி கொடுத்த மாதிரி நீர்வளத்துறை அமைச்சரா இவர் இருக்காரு.
ம். துரைமுருகன். ம். ம்.
வேலூர் போனீங்கன்னா பாலாறு முழுக்க வந்து அப்படியே மணல் கொள்ளையடிச்சு மொட்டையா இருக்கு. அந்த வேலூரை பொறுத்த வரைக்கும் பாலாறு வந்து 2 பேருமே திமுக அதிமுக, யார் அதிமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா KC Veeramani, அதே போல திமுக துரைமுருகன், 2 பேருமே சேர்ந்து சுரண்டி அந்த இடத்துல பாலாறுல மணலே இல்லை சார்.
ம். ம்.
இவருக்கு போய் நீர்வளத்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசா ஒரு பிரிவு ஒன்று உருவா, எப்படி இப்ப வந்து ஜாஃபர் சாதிக்கு வந்து அயலகானின்னு சொல்லி உருவாக்குனாங்க, அது மாதிரி இவருக்கு புதுசா நீர்வளத்துறைன்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்பை உருவாக்கி திருடன் கையிலேயே சாவி கொடுத்த மாதிரி துரைமுருகன் கையில கொடுத்துருக்காங்க.
ம். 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 அது அவங்க நீங்க சொன்ன மாதிரிதான் இந்த ஆட்சி என்பது, திமுக ஆட்சி என்பது இது மக்களுக்கு ஒரு நாளும் நன்மை செய்ய போவதில்லை என்று சீமான் சொல்வது சரியா இருக்கும். அது வந்து வருகிற தேர்தல்னா இதுக்கு மக்கள் வந்து கண்டிப்பா அதை உணர்ந்து கொள்வாங்க. ஏன்னா ஆற்று மணல் கொள்ளை என்பது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பேசப்படுவது. அது ஜெயலலிதா காலத்திலிருந்து, ஆறுமுகசாமி காலத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட அந்த இது வந்து அந்த வரலாறு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுல இந்த ரெண்டு கட்சிகளுக்குமே வந்து மிகப்பெரிய பங்காற்றி இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஆறுகள்ல இருக்க மணல் திருடப்பட்டதுக்கும் தமிழ்நாட்டில் தண்ணீர் பஞ்சம் வர்றதுக்கெல்லாம் இவங்க தான், இதுதான் பிரதான காரணம். அதனால இது வந்து மக்கள் தான் அதை சிந்திச்சு இவங்களை அதை வருகிற தேர்தலில் அதுக்கான சரியான ஒரு முடிவை சொல்லுவாங்க.
சரிங்க சார். இப்ப ஒரு சிறுமி ஒண்ணு வந்து ராட்வீலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாய் வந்து கடிச்சிச்சு, தலையெல்லாம் கொதறி ரொம்ப ஒரு ஒரு மோசமான ஒரு நிலைமைக்கு தாய் மகள் 2 பேருமே போயிருக்காங்க.
ம். ம், ம், ம். ம்.
அம்மாவையும் சேர்த்து கடிச்சிச்சு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதாவது இப்பதான் உடனே பாருங்க, அது அந்த ராக்வீலர் கடித்த பிறகு இவங்க உடனே இப்போ ஒரு மாநகராட்சி உடனே ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க, இதற்கு மேல் நாய் வாயெல்லாம் கட்டி கூட்டு வந்ததா உள்ள விடுவாங்க. இவ்வளவு நாள் எங்க போச்சு இந்த அறிவு உங்களுக்கு? தெருவுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா தெருவுகளிலும் சென்னையில இருக்க பல பேர் குற்றச்சாட்டு, நிறைய இடங்கள்ல வந்து தெருவில் தெருநாய்க்கள் கூடி எல்லா இடத்துலையும் கடிக்குது. அந்த தெருநாய்க்களை இன்னும் இவங்க வந்து பிடிச்சிட்டு போறதில்ல. அந்த தெருநாய்க்கள் எல்லா இந்த ராக்வீலர் கடிச்சிச்சுன்றது வந்து பெரிய நிகழ்வு. ஆனா நீங்க எடுத்து பாருங்க, எந்த நீங்க பம்மல் புறநகரி பகுதியில் இருக்கிற அந்த எல்லா பகுதியிலும் இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் கேட்டு பாருங்க, டெய்லி 20 பேர் வந்து ஊசி போடுறான். எதுக்கு போடுறான்னு தெருநாய் கடிச்சிச்சுன்னு. ஆமா, நிறைய நாய் இருக்கு, நிறைய கடிச்சிருக்கு.
நிறைய நாய் இருக்கு சார்.
டெய்லி ஒரு 2 பேர் 3 பேர் இருப்பாங்க. அவங்க எத்தனை இருக்கிறாங்கன்னு நீங்க ஒரு ஆய்வு எடுத்து சொல்ல சொல்லுங்க. இந்த அரசு இதையெல்லாம் குறித்து எந்த ஒரு கவலையும் படல. இவரை குறித்து இவங்களுக்கு வந்து எந்த இதுவும் கிடையாது. இவங்களுக்கு வந்து இது இந்த ராக்வீலர் கடிச்சது வந்து செய்தியாளர் பார்த்து அதை எடுத்து விளம்பரப்படுத்தினா பெரிய ஆட்சி. ஆனா இன்னைக்கு இருக்கிற சிறு சிறு இடங்கள் இல்லை, எல்லா தெருவுகளிலும் நாய்கள் தொல்லை மிகப்பெரியது. மாநகராட்சி இதை கண்டுக்கணும். தமிழக அரசுக்கு சிறுபான்மை மக்கள் நல கட்சிகள் சார்பாக வேண்டுதலாக சொல்றோம், தயவு செய்து தெருவில் இருக்கிற அந்த நாய்கள் எல்லாம் வச்சு நிறைய வயதானவர்கள் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு போன ஒரு 2-3 மாதத்துக்கு முன்பாக ஒரு நாள் என்னையும் ஒரு நாள் இந்த தெரு நாய் ஒன்று கடிச்சிச்சு. நான் வந்து அன்னைக்கு தான் சர்வசாதாரணமாக ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறேன். போய் பார்க்கும்போது அங்கே எனக்கு முன்னால் 10 பேர் உட்காந்துருக்காங்க. என்னன்னு அதே தெருவை சுற்றி 4 பேரை கடிச்சவங்க உட்காந்துருக்காங்க. அப்போ இவங்க நீங்களாம் சொன்னீங்களா கார்பரேஷன்? நான் கூப்பிட்டு சொல்லும்போது சார் கார்பரேஷனில் சொன்னாங்க சார் கடிச்சிச்சு சார், அந்த நாய் நாங்கள் வந்து பிடிப்போம் சார், எப்போ சார் நான் கேட்டேன். இன்னும் பொம்பளை இருக்கிற மீதி பேரெல்லாம் கடிச்ச பிறகு பிடிப்பீங்களா? ஏன்னா இங்கே 10 பேர் ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு சொல்றாங்க. பதிவு செய்த பிறகு இன்றைக்கு வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இன்னைக்கு மாநகராட்சி என்பது வந்து சும்மா வரி போடுறதுக்காக தெரு தெருவா வந்து வரி போடாவிட்டால் உன்னை தண்ணீரை கட் பண்ணிடுவோம், அதை தர தண்ணியே வரல, அது ரெண்டாவது விஷயம். அது இப்படி அறிவிக்கிற மாநகராட்சி மக்களுக்கு என்ன செய்யுது? பம்மல்ல வந்து ரோடுகளை பார்க்க சொல்லுங்க, ஏதாவது செய்திருக்காங்களா? பாதாள சாக்கடைன்னு சொல்லிட்டு 3 மாசமா தோண்டி போட்டிருக்காங்க, ஒருத்தனும் ஒரு ரோடு போடல.
வரும்போது பார்த்தோம் சார், ரொம்ப மோசமா தான் இருந்தது.
கேவலமான ஆட்சி. நகராட்சியை பற்றி வன்மையா கண்டிக்கிறது. தாம்பரம் நகராட்சி தூக்கு போட்டுக்கணும். அந்த கவுன்சிலர் இவங்கெல்லாம் வந்து ஓட்டு கேட்டாங்கன்னா ஒரு கார் ஒரு பைக் ஓட்ட முடியல. தெருவில் போற எத்தனையோ பெண்கள் விழுந்து இந்த சாலைகள் கேவலமா இருக்கு. அரசுக்கு சொல்றேன், வன்மையா கண்டிக்கிறேன் நான். அரசு அதிகாரிகள் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்கள் போராட்டம் நடக்கும் இங்கெல்லாம். ஏன்னா இவங்களுடைய கேவலமான திமுக ஆட்சியுடைய வரலாறு இவங்க 3 ஆண்டு சிறப்பா நடக்குதுன்னு போய் சொல்லிட்டு இருக்காரு முதலமைச்சர் உட்காந்து. மக்கள்கிட்ட வந்து கேட்க சொல்லுங்க, அவர் என்னைக்காவது மக்கள் சொல்லுவாங்களா அப்படி 3 ஆண்டு சிறப்பா நடத்திட்டேன்னு? மோசமான ஆட்சி இது. ம் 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 ம்
நாய் கருத்தடைக்குன்னு சொல்லிட்டு நிதி ஒதுக்குறாங்க சார். அது என்ன ஆகுதுன்னே தெரியல. நாய் பிடிக்க கார்பரேஷன் சொன்னா நாய் பிடிக்கிறதே கிடையாது.
ம்
நான் ஃபோன் பண்ணி சொன்னாலும் அதை கண்டுக்கிறதே கிடையாது. இவரு மாநகராட்சி ஆணையர் இவரு ராதாகிருஷ்ணன் வந்து நேர்மையான மனிதர் தான்.
ம்
ஆனா வேஸ்ட், ஒரு தைரியம் இல்லாத ஆளுங்கட்சி இந்த மா சுப்பிரமணி இவங்களுக்கெல்லாம் இது பண்ணிட்டு ஒரு தைரியமாவே இது பண்றது கிடையாது.
ம்.
நீங்க வந்து அவருக்கு நேரடியா பெட்டிஷன் கொடுத்தா கூட அதை வந்து அவர் கண்டுக்கிறதே இல்லை சார்.
மேலும் அதிகாரிகள் வந்து ஆட்சியாளர்கள் சொல்லணும். அதிகாரிகள் வந்து அவங்ககிட்ட என்னதான் பவர் இருந்தாலும் அவங்களை ஆட்டி வைக்கிறவன் மேல ஒருத்தர் ஆட்சியாளர். ஆட்சியாளர் சரியா இருந்து இந்த முதலமைச்சர் வந்து தீவிரமா நல்ல ஒரு ஆட்சி செலுத்துவராக இருந்தால் இதெல்லாம் கவனிப்பார். அவருக்கு இதை பற்றி கவனிக்கக்கூடிய நேரம் இல்லை. இல்லை அவர் எப்படி அவரை குறித்து ரொம்ப மிக கோபத்தில் இருக்காங்க மக்கள். அதோடைய இன்னும் அவருடைய காதுக்கு இது போதா இல்லையான்னு தெரியல. அவர் இன்னும் நல்லாட்சி நல்லாட்சி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இந்த ஆட்சியுடைய விளைவு இது வந்து தேர்தல் வரைக்கும் அரசு விழித்து கொள்ளாவிட்டால் மிகப்பெரிய ஒரு பேராபத்துல திமுக மக்களை நடத்தி செல்கிறதுன்னு தான் சொல்லுவேன் நான்.
ஒரே ஒரு விஷயம் சார், இந்த கார்பரேஷன் பத்தி ஒரே ஒரு தகவல் சொல்றேன்.
ம், ம்,
நான் பார்த்த வரைக்கும் இருக்கிறதுலே ரொம்ப ஒரு மட்டமான இதுன்னா இந்த அம்பத்தூர் கார்பரேஷன் தான்.
ம்.
சமீபத்துல ஒரு 2 மாசம் அப்ப எல்லா இடமும் இருக்கு போடுது.
இல்ல பம்மலை கூட சேர்த்துக்கோங்க. அம்மா தாம்பரம், ஆமா தாம்பரமும் அதோட மட்டமானதுன்னு தான் வச்சுக்கோங்க.
அம்பத்தூர்ல வந்து எதுக்காக அம்பத்தூர் பத்தி சொல்றேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட 20 தாசில்தார் வந்து சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க.
ம்,
சுத்தமா ஒழுங்கா வேலையை பார்க்கறதுல பயங்கரமா ஊழல் சார். நீங்க வந்து காவல்துறையில மட்டும்தான் ஊழல் இருக்குன்னு நினைக்கிறீங்க, கார்பரேஷன்லயும் மாநகராட்சி அதிகாரிகளும் வந்து ஊழல் இது இந்த மாதிரி லஞ்சம் எல்லாம் வாங்குறாங்க.
ம், ம், ம்,
சோ நம்ம வந்து ஒரு கோரிக்கை வச்சு அதை செய்யறதே கிடையாது. இப்ப தண்ணீர் பற்றாக்குறை இருக்கும்போது இந்த நேரத்துல வந்து வாட்டர் ஷெட்லாம் வந்து முக்கியம். அவன் வந்து ஒரு பைக்கு கழுவுனா ஒரு கார் கழுவுனாலே 5000 ரூபாய் வந்து அபராதம் போடுறாங்க கர்நாடகத்துல.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது இவங்க அந்த வாட்டர் ஷெட்லாம் இது பண்ணல இவங்க.
அதான் சொல்றேன், இங்க தெருவில் வந்து பாருங்க, இவங்க வந்து தண்ணியை உறிஞ்சி விற்கிற லாரிகள் இரவெல்லாம் ஓடிட்டு இருக்கு சென்னையில். எல்லா ஹோட்டலுக்கு பெருநாளுக்கெல்லாம் வித்துட்டு இருக்காங்க. ஆனா அதையெல்லாம் இவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண தெரியாது. இன்னைக்கு வந்து கார் கழுவுறது கர்நாடகா அவங்க தண்ணி தரல, அவங்களுக்கு தண்ணிக்கு ஒரு பிரச்சனை இருந்தாலும் அங்க இருக்கிற மக்களை தண்ணியை எப்படி சிக்கனமா வழிநடத்தணுன்ற அறிவு அவனுக்கு இருக்கு இல்லை. ஏன் நம்ம அரசாங்கம் அதை செய்யல? அது அரசியல் செய்கிற ஆளுமையில் இருக்கிறவங்களுக்கு அந்த தொலைநோக்கு திட்டம் இருக்கணும். தொலைநோக்கு இல்லாத ஒரு அரசாங்கத்தை திமுக அரசு இருக்கிறது.
ஒண்ணும் இல்லை சார், ஒரே ஒரு சுருக்கமா திமுக அதிமுக இந்த 2 பேரும் சேர்ந்து எத்தனை அணை கட்டினாங்கன்னு கேளுங்க, பதிலே இல்லை.
பதில் இருக்கு. அதான் சொல்றேன், அங்க மோடி மாதிரி தான் இவங்க. காங்கிரஸ் உருவாக்கின அத்தனையும் மோடி வந்து எல்லா பொதுநல அந்த அலுவலகங்கள் இப்போ பெரிய பெரிய கார்பரேட்டுக்கு வந்து அவன் வித்துட்டு இருக்கான். தேசியமயமாக்கப்பட்ட பெரிய பெரிய நிறுவனங்களை காங்கிரஸ் ஆட்சியில 50 வருஷம் அவங்க கஷ்டப்பட்டு உருவாக்கின எல்லாமே LIC முதல் கொண்டு எல்லாவற்றையும் கூவி கூவி வித்தது தான் மோடியுடைய சாதனை. அப்படிதான் மோடி வந்து நல்லாட்சி நல்லாட்சின்னு ஒரு பொய்யை சொல்லி கொண்டிருக்கிறார். அது மாதிரிதான் இவங்க இரண்டு மாறி மாறி திராவிட ஆட்சிகள் தமிழகத்தை ஆண்டு தமிழகத்தை குட்டிச்சோரா மாற்றி ஒரு ஒன்றும் இல்லாத நாடாக மாற்றிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. பக்கத்துல இருக்கிற கேரளாவோ இந்த பக்கம் இருக்கிற ஆந்திராவோ எல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து பெரிய ஒரு வளர்ச்சின்னு சும்மா வெளி வாயில சொல்லுவாங்களே தவிர அங்க இருக்கிற சாலைகள், அங்க இருக்கிற மேம்பாட்டு திட்டங்கள், அங்க இருக்கிறதெல்லாம் இங்க இருக்கா பாருங்க, ஒண்ணுமே கிடையாது. ஆனா பொய் இவங்க வாயை திறந்து எல்லாமே பொய் சொல்லி இந்த திராவிட ஆட்சியாளர்கள் கேவலமா நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் தொடர்ந்து சீமான் அவர் சொல்லிட்டு இருக்காரு, ஒரு முறை எனக்கு அதிகாரத்தை கொடுங்க, ஏன்னா அதை எல்லாத்தையும் மாத்தி காட்டுறேன்னு மக்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக சொல்றேன். ஒரு நல்லவர்களிடத்துல ஆட்சியை கொடுத்து பாருங்க, ஒரு நல்லவர் வரட்டும். ஆனா இந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் இவங்க நிலைமைகள் எல்லாம் வந்து ஏன்னா 20 வருஷத்துக்கு மேல ஒரு ஆட்சியாளர் தொடர்ந்து ஆட்சி செய்திருக்காங்க. அதிமுக 15 வருடம், இது திமுக 15 வருடம், இவங்க அதிமுக 20 வருடம் என்னத்தை சாதிச்சிருக்காங்கன்றது மக்கள் சீர்தூக்கி பார்க்கணும். இவங்க சாதிச்சதெல்லாம் என்ன? இங்க இருக்கிற மணலை கொள்ளையிடுறது, இயற்கை வளங்களை சூறையாடினது, மக்களுக்கான காரியங்களுக்கு சரியாக செய்யாமல் இன்னைக்கு எல்லாவற்றிலும் நாம் பின்தங்கி இருக்கிறோம் தான் நிலைமை.